உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு யார்? பன்னிரண்டு வருஷம் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை ஆட்சி செஞ்சவர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மருமகன், சாஹிபுல் ஹிஜ்ரத்தைன், ஜௌஜுல் இப்னத்தைன், சுன்னூரைன், உஸ்மான் இப்னு அஃப்பான் ரலியல்லாஹு அன்ஹு. நேர்வழி பெற்ற நாலு ஹலீஃபா. ரொம்ப சொஃப்டானவர், வெக்க சுபாவம் உள்ளவர். ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல உட்கார்ந்திருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஆடை கொஞ்சம் உயர்ந்திருக்கு, முழங்காலு கிட்ட கொஞ்சம் உசரமா இருக்குது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வாரான், அதே நிலைமையில இருந்தான். ரெண்டாவதா உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்தான், அதே நிலைமையில இருந்தான். மூணாவதா ஒரு சத்தம் கேட்டுச்சு, யார் வந்திருக்கிறது? உஸ்மான் வந்திருக்கேன் யா ரசூலல்லாஹ். உடனே ஆடைய ஃபுல்லா மறைச்சிட்டான். இப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கான். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வந்து போனது பிறகு கேட்டாங்க, சரி வா அபூபக்கர் வந்தார், ஏண்ட வாப்பா, அவருக்கு இல்லாத மரியாதை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவரை கண்டா ஷைத்தானே ஓடுறான், அவருக்கு இல்லாத மரியாதை, அது என்ன உஸ்மான் வரும்போது சொன்னாங்களாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அலா அஸ்தஹி மின் ரஜுல் தஸ்தஹி மின்ஹுல் மலாயிகா. உஸ்மானை பார்த்து அல்லாஹ்வுடைய மலக்குமார்களே வெட்கப்படுகிறார்கள், நான் வெட்கப்படக்கூடாதா? வாழ்ந்ததே குர்ஆனோட தான். குர்ஆனை தொகுத்து குர்ஆனை ஓதி ஒரு ரகாத்துல ரெண்டு ரகாத்துல ஒரு குர்ஆன் ஓதுரண்டா மகாம் இப்ராஹிமுக்கு பின்னால வந்து தக்பீர் கட்டுவார் காபால. தஹஜ்ஜத் வரைக்கும் சுபஹ் வரைக்கும் ஓதிக்கொண்டே இருப்பார். எவ்வளவு இன்பமா இருக்கும். இன்னைக்கு மௌலவி கொஞ்சம் நீட்டினா பின்னால வந்து குசு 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 குசுன்றான். ரமலான்ல கூட சில பள்ளிவாசல்ல ஒரு ஜுஸ் ஓதுறதுக்கு வக்கில்ல. ஏன்? பொதுமக்களுக்கு விருப்பம் இல்லையா? இந்த ரமலான்ல கூட குர்ஆனை கேட்க நசீப் இல்லாட்டி வேறப்ப கேட்கிறது? சிந்திங்க சகோதரர்களே, அல்லாஹ்ட கலாம் இன்பம் இல்லையா? வேற எதில எங்கட உள்ளங்கள் இன்பமாகிறது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் இறங்கினதே அவங்களுக்கு. எத்தனை சஹாபாக்கள் ஓதுறத்தை ஒளிச்சிருந்து கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வரலாறுகள் நீண்டது, எல்லாம் சொல்ல இயலாது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கடைசி காலம் மதீனால ஹவுஸ் அரெஸ்ட்ல இருக்கிறான். முனாஃபிக்குகள்ற வேலை சொன்னாங்க, இந்த உஸ்மான பாதுகாக்கிறதுக்கு இந்த மதீனாவுல புனிதமான மதீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பூமி, இருபத்தி ஒன்பது சிறப்பு பெயர்களை கொண்ட புனித மகரம், இங்க ஒரு ரத்தம் கூட சிந்தக்கூடாது எனக்காக. அலி ரலியல்லாஹு அன்ஹு எல்லாரையும் விரட்டி போட்டாங்க, எல்லாரும் போ, எனக்கு பாதுகாப்பு தேவையில்லை. கடைசி நேரம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ஒரு சொட்டு தண்ணி கொடுக்கல. யார் அவர்?